அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏ வடக்கன்ஸுகளே, திராவிட தமிழன் ஒரு சர்வ மடையன் என்று உனக்கு தெரியாதா? அவனுக்கு மூணு மொழி படிக்கிற அளவுக்கு அறிவு இல்லையா? அந்த அளவுக்கு அவனுக்கு மூளை வளர்ச்சி அடையலைன்னு எவ்வளவோ முறை எடுத்து சொன்னாலும் ஏன்யா ஏற்றுக்கவே மாட்டேங்கிற? உனக்கும் அவனை மாதிரி அறிவு வழங்கி போச்சா? இப்படி வம்படியாக வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறீங்களே. அவன் இருமொழி கொள்கையை வலுக்கட்டாயமாக திணிப்பதை தான் ஏற்றுக்கொள்ளுவான். மும்மொழி கொள்கையை திணித்தால் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. இந்த ஃபண்டமெண்டல் அறிவே உங்களுக்கு இல்லையே. அவனுக்கு ஒரு மொழி படிக்கிற கொள்கை தான் லாயக்கு. பெரியார் வேலைக்காரியிடம் ஆங்கிலத்தில் பேச சொன்னதால தான் அவன் ஆங்கிலத்தையே ஏற்றுக்கிட்டான் தெரியுமா? ஒரு அந்நிய மொழி ஆங்கிலத்தை படிக்க அவன் நாய்விடாத பாடுபடுவது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? போஸ்ட் ஆஃபீஸில் போய் பாரு, ஒரு money order form fill up பண்ணுறதுல இருந்து பணம் அடைக்க பேங்கு சல்லான் ஃபில்லப் பண்ணுறது வர அவன் படுகிற பாடு இருக்க சொல்லி மாளாது. கல்வி கடன் வாங்க பேங்க் வாசலில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு அவன் போஸ்ட் டு பில்லர் முட்டி மோதுவது உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? அவனை போய் இந்திய மொழி ஒன்றை படி படின்னு வற்புறுத்துறிய, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எட்டாம் கிளாஸ் வரை ஆல் பாஸ் ஸ்கீம் இருக்கிறதுனால தான் அவன் எட்டாம் கிளாஸ் பாஸு ஒன்பதாம் கிளாஸ் ஃபெயில்னு அவனால் கௌரவமாக வெளியே சொல்ல முடியுது. அவனை போய் எக்ஸ்ட்ராவாக படி படின்னு சொல்லி அவனை தற்கொலைக்கு தூண்டாதீங்க. தற்கொலை செய்கிறதுல தமிழன் கோல்டு மெடல் வாங்கினவன். புரியாமல் எதையாவது கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு திணிக்காதீங்க. நாங்களே அவனை பூ போல கையாண்டு தான் அவன் வாயில சாராயத்தை ஊத்துறோம். கொடுமைப்படுத்தாதீங்க சார். உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். அண்ணா யூனிவர்சிட்டி சாரை கூட்டிகிட்டு வந்து சொன்னா தான் ஏற்றுப்பீங்களா? நல்லா இருக்கியா உங்க நியாயம்? இந்த தொந்தரவே வேண்டான்னு தான் மாநில கல்வி உரிமையை மூணாம் கிளாஸ் படித்த எங்கள் தானை தலைவன் அவரது ஆட்சி காலத்திலேயே மத்திய அரசிடம் அதை தூக்கி கொடுத்துட்டாரு. கச்சத்தீவை தூக்கி கொடுத்த மாதிரி. அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? தீர்க்கதரிசி அவரு. தமிழன் கும்மிடி பூண்டி தாண்டி மற்ற மாநிலங்களை வளர வச்சிடக்கூடாதுன்னு அவர் எடுத்த முயற்சி தான் இது. அந்த உயர்ந்த நோக்கத்துக்காக தான் தமிழன் இந்தியே படிக்கலை, அது தெரியுமா? நோக்கங்களை எல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க சார். அவனுக்கு தான் ஆங்கிலமும் வரமாட்டேங்குது, தமிழும் வரமாட்டேங்குதே. அவனுக்கு அறிவு வளரணும்னு தான் பஞ்சமி நிலம்னு கூட பார்க்காம அறிவாலயத்தை கட்டி வச்சாரு நம்ம தீர்க்கதரிசி.
தமிழனுக்கு வாய்க்கரிசி போட்டுட்டாருன்னு எதிர்கட்சிகள் வேண்டுமானா சொல்லுவாங்க, அதையெல்லாம் கண்டுக்கப்படாது. இல்லைன்னா அறிவாலயத்துக்கு பதில் குடியாலயம்னு தானே பேரை வச்சிருந்திருப்பாரு. கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் தமிழே ஒரு காட்டுமிராண்டி மொழி ஆகி போனதால அதை தங்கத்தட்டில் வைத்து கொடுத்தாலும் தமிழன் தொடமாட்டான். எவனை பாரு தமிழையும் ஆங்கிலத்தையும் தப்பும் தவறுமா பேசிக்கிட்டு திரியிறானுங்க. எவனுக்கும் ஆங்கிலம் தெரியாததால சௌரியமாக போச்சு. அவன் தப்பாக பேசுகிறானா தவறாக பேசுகிறானான்னு கண்டே பிடிக்க முடியலையே. இதைத்தான் டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டுன்னு சொல்கிறது, புரிஞ்சுதா? தமிழை காட்டுமிராண்டிகளின் பாஷைன்னு சொன்ன பண்பாளன், அவனுக்கு சிலை வைத்து தொழும் பண்பாளன் நம்ம தமிழன். அதனால தான் ஒரு இந்திய மொழி படிக்க அவனுக்கு வலிக்கிறது. காட்டுமிராண்டி மொழியில ஸ்கூல்ல பேசுனா ஐநூறுரூவா ஃபைன் கட்டிக்கிட்டு அவன் படுற கஷ்டம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? வேலைக்காரிகளிடம் ஆங்கிலத்தில் பேச அவன் படாத பாடு பட்டுக்கிட்டு திரிகிறான், அது தெரியுமா? மும்மொழி கொள்கையை அரசு பள்ளி மாணவர்கள் மேல் திணித்தால் தனியார் பள்ளிகளுக்கு எவன் இனி போவான்? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகிறது? அரசு பள்ளியே தேவலாம், ஃபீஸும் குறவு, டொனேஷனும் கிடையாது, ஃபைனும் கிடையாது என்று எல்லாவனும் அரசு பள்ளிகளுக்கு அல்லவா படையெடுப்பான். பள்ளி மாணவர்களிடம் தான் உண்டு தன் சில்மிஷம் உண்டு என்று இருக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒர்க்லோட இப்படி அதிகமாக கொண்டு போய் கொடுக்குறீங்களே. அப்புறம் அவன் டென்ஷன் ஆகி அந்த டென்ஷனை குறைக்க பள்ளி மாணவிகளிடம் பாலியல் குற்றங்களை அதிகமாக செய்வான். அந்த நிலைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களை தூண்டி விடாதீர்கள். குற்றங்கள் இல்லாமல் அமைதி பார்க்க நடத்திக்கிட்டு வரும் தமிழகத்தை சீர்குலைத்து விடாதீர்கள், கெஞ்சி கேட்டுக்கிறேன். தமிழை பழித்தவனை என் தாய் தடுத்தாலும் விடமாட்டேன் என்கிற காட்டுமிராண்டி தமிழன் தமிழை பழித்தவனையே தந்தை என்றல்லவா பண்போடு அழைக்கிறான். அதை பார்த்தீங்களா நீங்க? அவனுக்கு கோயில்தோறும் சிலைகள் வைத்து செருப்பு ஸ்டாண்டு வைத்து நடத்திக்கிட்டு இருக்கான் இந்த தமிழன். இதிலிருந்தே அவனது தமிழ் பண்பாடு உங்களுக்கு தெரியவில்லையா? எண்ணமக்கு பிடிச்ச மக்கு பிளாஸ்திரியா இருக்கும் தமிழன் ஆயிரம் ரூபாய்க்கு ஆளா பறப்பது கூட தெரியாம நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. டெல்லியில் இருப்பவர்கள் இந்த கல்விக் கொள்கையை வளர்க்க தெரியாம ஆட்சி நடத்துறாங்க நடத்துறாங்க. ஹிந்தி படித்தா மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு அப்படின்னு சொல்லி பாருங்க, தன்னை போல சாடி விழுந்து ஓடி வருவான் இந்த தமிழன். அவன் தான் திராவிட தமிழன், புரிஞ்சுதா இல்லையா? அவன் என்ன பாலஸ்தீன தமிழனா சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு இருப்பதற்கு? தமிழகத்துக்கே வருவாயை கொட்டி கொடுக்கும் வள்ளல் அவன். தமிழகத்தையே நடத்தி செல்லும் அறிவுடை எருது அவன், சாரி மருது அவன். இந்தியை கொண்டு போய் அவன் மேலே திணித்து அவன் டாஸ்மார்க் வாசல்ல இந்தியில் அவன் உளறுவதை வசைப்பாடுவதை உங்களுக்கு பார்க்கணுன்னு அப்படி ஒரு ஆசையா? உங்கள் ஆசையில் மண்ணு விழ அப்படி என்னையா மகிழ்ச்சி உங்களுக்கு அதில்? ஏற்கனவே தொட்டு பார்த்து சீண்டி பார்த்து ஓய்ந்து போயிருக்கும் தமிழனை சீண்ட வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன்.
தமிழ் எருது மிரண்டால் காடு கொள்ளாது. தமிழனின் வீரத்தை பற்றி உனக்கெங்க தெரிய போகுது? அவனுக்கு கோபம் வந்தால் உன் ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி போட்டு செருப்பாலேயே அடிச்சிடுவான். அது தெரியுமா? ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவன் அவன் பாட்டுக்கு செவனேன்னு போய்கிட்டு இருக்கான். அவனை போய் சீண்டுறிய, அவன்கிட்ட போய் எக் காவுமே எக் கிசான் ரகுதாத்தான்னு சொன்னால் அவனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். யாதும் டாஸ்மார்க்கே யாவரும் சாராயம் கேளீர்னு வாங்கி குடின்னு கணியன் பூங்குன்றனாரே அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காரு. அது தமிழ் படிக்காத உனக்கு எங்கே தெரிய போகுது? தமிழை படித்தா தான் மறுவாதியே கிடைக்கும்னு தெரிஞ்சுதான் அந்த குஜராத்தி தங்கத்தட்டில் வைத்ததை மேலே மெனக்கிட்டு வேலை மெனக்கிட்டு பல மொழிகளில் மொழிபெயர்த்துக்கிட்டு திரிகிறார். அதை சொல்லி புகழ் அடைஞ்சுக்கிட்டு வாராரு. இப்படி தமிழ் மேல் காதல் இருந்தால் அவர் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிறக்க வேண்டியதானே? ஏன் குஜராத்தில் போய் பிறந்தாரு? நாங்களும் கேள்வி கேட்போம்ல, எங்களுக்கும் அறிவு இருக்குதுல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பொது தேர்தலில் மோடி இந்தியில் பேசுவது தமிழனுக்கு புரிஞ்சிட வேணும் புரிஞ்சிட வேண்டும் என்று எடுத்த அவசர முடிவுதான் இந்த மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கையை அவசரமாக திணிக்க போய் பாருங்க, இந்த சன் டிவி ரசிகர்கள் தங்கள் வீட்டு வாசல்ல இருமொழி கோலம் போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. வடக்கத்தியானே உனக்கு இது தேவையா? பாரதிதாசனே ஹை ஹை என்று மாடு மேய்க்கிற மொழி நமக்கு தேவையில்லை என்று பாடியிருக்கிறாரு. அந்த பாட்டெல்லாம் எடுத்து படிச்சு பாரியா. அவர் அறிவில்லாமலா அப்படி கவிதை ஏற்றி எழுதியிருப்பாரு? மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் அதே வேளையில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வி ஆண்டில் தமிழகத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசு மத்திய அரசுக்கு ஏன் அறிவாலயத்தனமாக கடிதம் எழுதியது, கடிதம் அனுப்பியது? அதில் மும்மொழி கொள்கை இருக்கிறதே, அது உங்களுக்கு தெரியலையா? கல்வி நிதியை வாங்க என்ன வேஷம் வேண்டுமானாலும் திராவிட நாடக கம்பெனி போடும் என்பது இதிலிருந்தே நமக்கு தெரிகிறது. அண்டர் செக்ரட்டரி டெல்லிக்கு கடிதம் எழுதாமல் இருக்க வேண்டியதானையா? ஏன் சரண்டராக வேண்டும் டெல்லியில போய்? அடிமை அரசாங்கம் நடத்துறீங்களா? வெளியே இந்தி எதிர்ப்பு, உள்ளே இந்தி வளர்ப்பு என்ற இரட்டை வேடம் ஏன்? ஒவ்வொரு மாநிலத்திலும் அதன் தாய்மொழி தான் பிரதான மொழியாக இருக்க வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கை சொல்லுகிறது. அதை தமிழகம் எதிர்க்கிறது என்றால் தமிழ் மொழியை எதிர்க்கிறது என்றுதானே அர்த்தம். இது கூட புரியலையா? அது சரி, போன வருஷம் பத்தாம் கிளாஸில் எத்தனை மாணவர்கள் ஃபெயில் ஆனார்கள்? அந்த கணக்கை வெளியே சொல்ல முடியுமா? சுமார் நாற்பத்தோராயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் தமிழ் பாடத்தில் ஃபெயிலு. இதுதான் நீங்கள் தமிழ் வளர்த்த லட்சணத்தின் வெளிப்பாடு. எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, பேச மட்டும்தான் தெரியும் என்பதுதான் தமிழனுக்கு கிடைத்த ஒரு பெருமை. தமிழுக்கும் கிடைத்த பெருமைதானே அது.
தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு திராவிடர்கள் ஒரு புல்ல கூட பிடுங்கி போடவில்லை என்று கவர்னர் சொல்லுவது அப்போ சரிதானே? இந்தி மொழி தெரிந்த கவர்னர் தமிழில் சொன்னதை தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ உங்களால்? கவர்னர் தமிழில் பேசியிருப்பது தமிழனுக்கு பெருமைதானையா? இந்தி வளர்க்கும் நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் ஒரு பைத்தியக்காரன் இந்தி பிரச்சார சபா என்ற ஒன்றை தோற்றுவித்தான். அதன் தலைமை பதவியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரையில் அவன் இருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை. அதற்கு ஏன் காங்கிரஸ்காரர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? ஓ, அப்போ மகாத்மா காந்தி இந்தி கூட்டணியில் இல்லையோ? இந்தியை திணிக்கும் இந்திய அரசியல் சட்டப்பிரிவு பதினேழை நான் எரிக்கிறேன் என்று போராட்டங்களை தொடங்கிவிட்டு கோர்ட்டில் ஏறினதும் சட்டத்தை நாங்கள் எரிக்கல, பேப்பரை தானங்க எரித்தோம் அப்படின்னு ஜகா வாங்கின தலைவர்கள் உள்ள கட்சியாச்சே இது. ஜெயில் தண்டனையிலிருந்து தப்பித்த அசகாய சூரர்கள் நிறைந்த கட்சி அல்லவா இது? இந்த போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலிருந்து தொடங்கியதும் இதே சூரர்கள் தான். தினத்தந்தியில் இந்தியை ஒரு அரக்கியாக கார்ட்டூன் போட்டும் காங்கிரஸ்காரனுக்கு இன்னும் புத்தி வரலையே. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தை ஒரு துக்க தினமாக அனுசரித்தது யார்? அந்த துரோகியின் பெயரை சொல்ல முடியுமா? ஓப்பனா? டி எம் சிவலிங்கம், கீழப்பழவூர் சின்னசாமி, விருகம்பாக்கம் அரங்கநாதன் இவர்கள் இந்தி மொழி புரியாமல் தற்கொலை செய்து கொண்டதாக சொன்னீர்களே, மறுபடியும் அதுபோல் கதைகள் தொடர வேண்டுமா? இன்னமும் எத்தனை உயிர் பலி வேண்டும் திராவிடத்துக்கு? பேருந்து எரிக்கும் கலாச்சாரம் அப்போது தொடங்கியது தானே, அதை கற்றுத்தந்தது இந்த திராவிடம் தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தி தேசிய கல்விக் கொள்கையை நைசா அறிமுகப்படுத்திய போது காங்கிரஸ் கட்சி சும்மா இருந்தாலும் திராவிடன் சும்மா இருந்தானா? நவோதயா பள்ளிகளை கொண்டு வந்து மக்களுக்கு இலவச கல்வியை கொடுக்க முன்வந்த போது அதை தடுத்தது இதே திராவிடம் தான். அந்த திராவிடத்துக்கு கூட தான் நீங்கள் கழுத்து கட்டிக்கிட்டு அலையிறீங்க இப்போ. அப்படியெல்லாம் பேசிவிட்டு இப்போ தமிழகத்துக்கு வந்து சர்க்கா சர்க்கரையாக பேசி கிழங்கு எடுக்க பார்க்குறீங்களா? கிழங்கு சர்க்கரை ஜாதிக்காரனுக்கு ஆகாதியா? அதை உங்களுக்கு புரிய வைப்போம் என்று சொல்லுகிறார்கள் இந்த மக்கள். உங்கள் மாநிலத்து மாணவர்கள் மூன்று மொழி கற்று சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பாஸ் ஆகத்தானே செய்கிறார்கள், அப்புறம் ஏன் நீங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீர்கள் என்று தர்மேந்திர பிரதான் கேட்பது உலகமகா குசும்பு தானே. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவரை உங்களுக்கு நிதி கிடையாது என்று அவர் சொல்லுவதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் மும்மொழி எங்களுக்கு வேண்டாம் என்று இதுவரை சொல்லவே இல்லையே. சொல்லுவது எல்லாம் கழகங்கள் என்று பெயரிட்டு கட்சி நடத்தும் கட்சி தலைவர்கள் தானே. சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் மூன்றாவது மொழியை எடுக்க வேண்டியது தானே.
மூன்றாவது மொழி உங்களுக்கு தமிழ் தானே. தமிழில் பேசினால் தானே ஃபைன் போடுகிறீர்கள், அதை எடுத்துட வேண்டியது தானே, பிரச்சனை தீர்ந்ததே. அறிவுடை எருது கட்சிகள் தாம் நாம் தமிழர், தவாகா, பாமக போன்ற கழகங்கள் மும்மொழியை எதிர்க்கிறார்கள். அதுக்குன்னு ஒரு இந்தி கூட்டணி போட அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்தி படித்து பெரிய பதவிகளில் அமரும் தமிழன் மற்ற மாநிலங்களில் வேலை பார்க்கிறான். அவன் தமிழகத்துக்கு மாற்றலாகி வரும்போது அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் அவன் வீட்டில் துப்புரவு பணியில் ஈடுபடுகிறார்கள். அதை நாமும் பார்க்கிறோம். இதுதான் தமிழகம் கண்ட பலன். இரு மொழிகளும் உருப்படியா அவனுக்கு தெரியாது. அதனால் வந்த வினை இது. கல்வியில் தமிழகம் முதல் மாநிலமாக இருப்பதற்கு காரணம் சிபிஎஸ்இ பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் தானே தவிர அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களால் அல்ல. அண்ணாமலை தமிழர்கள் மட சாம்பிராணிகள் என்று வெளிச்சம் போட்டு காட்டுவதை தயவு செய்து நிறுத்த வேண்டும். போவது தமிழன் மானையா. மொழிப்போர் தியாகிகளை அதிகம் உருவாக்கி அவர்கள் குடும்பத்துக்கு பென்ஷன் வழங்க தமிழக அரசு முயற்சி செய்யாமல் இருக்கும் வரை நாமும் சந்தோஷமாக இருப்போம். தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் மூன்று லட்சம் பேர் தனியாக இந்தி தேர்வு எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த பதினைந்து வருடங்களில் இந்தி படிப்போர் எண்ணிக்கை பல மடங்காக உயர்ந்துள்ளது. அது நமது முதல்வருக்கு தெரியுமா? அதை எந்த திராவிடர்களாலும் தடுக்க முடியலையே. டெல்லி பாராளுமன்றத்துக்கு போகும் எம்பிக்கள் என்ன இந்தி படிக்காமலா இருக்கிறார்கள்? இந்தியில பாட்டே படிக்கிறாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் மட்டும் மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்து பேர் இந்தி தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அந்த மடச்சாம்பிராணிகளை கொளுத்தி அழகு பார்த்தது இதே கையாலாகாத திராவிடம்தான். அந்த புகை மாசு அவர்களையே சுற்றி சுற்றி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை அது இருக்கும். அப்போ வந்து மீதி கதைகளை நான் சொல்லுவேன். मैं दूसरी बार आऊंगी और बाकी द्राविड़ कहानियों आपको बोलेंगे, समझे? jai hind, भारत माता की जय।